பாட்டாளி மக்கள் கட்சியின் பலத்தை வைத்து எங்களால் என்ன சாதிக்க முடியும் என்பதை தான் நாங்கள் நம்புகிறோம். இரண்டாயிரத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று இரண்டு அமைச்சர்கள் பதவியேற்றார்கள். உலக அளவில் இந்தியாவிற்கு மூன்று சர்வதேச விருதுகளை பெற்றுத்தந்த வரலாற்று சுதந்திரம் அடைந்த இந்தியாவில் உள்ள சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்கிறார் என்று சொன்னால் அன்புமணி ராமதாஸ் அவர்களை தவிர வேற யார் இருக்கிறார்? அதற்கு முன்னால் கிராமத்தில் பிரசவ வலி வந்தா அழுதுகிட்டு இருந்தாங்க. என்ன செய்வது என்று, எங்க கொண்டு போய் சேர்ப்பது என்பதற்கு கதறி கொண்டிருந்த நேரத்தில் ஒரு தலைவன் வந்தான். நூத்தி எட்டு என்ற ஒரு நம்பரை போடு, அடுத்த நிமிஷம் உன் வீட்டுக்கு ஆம்புலன்ஸ் வந்து நிற்கும். வாகனத்திலேயே பாதி பிரசவம், பிரசவத்திற்கு தேவையான முதலுதவிகள் நடைபெறும். அப்படி பட்டு கிட்டத்தட்ட ஐந்தாண்டு காலத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு சதவீதம் தாய் சேய் இறப்பு விகிதத்தை குறைத்து காமிச்சது பாருங்க. ஐந்தாண்டு காலம் நாங்க சுதந்திரம் அடைந்து ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் எல்லாம் திராவிட கட்சிகளை போல் ஆட்சி செய்யவில்லை. எங்களுக்கு கிடைத்தது ஐந்தாண்டு காலம். அதே ஐந்தாண்டு காலம் ரயில்வே துறையின் இணையமைச்சராக பொறுப்பேற்றப்பட்டது. தமிழ்நாட்டில் ஒரு மீட்டர் கூட மீட்டர் கேஜ் இல்லாமல் அனைத்தையும் பிராட் கேஜாக மாற்றிய பெருமை, பக்கத்தில் இருக்கக்கூடிய சேலம் கோட்டத்தை கொண்டு வந்து சேர்த்த பெருமை மக்களுக்காக செய்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு துவங்கப்பட்ட பொழுது அதனுடைய மூன்றாவது கொள்கை தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்தியே தீர வேண்டும் என்பது. ஒரு தேர்தலில் தோல்வியற்ற உடனே மற்ற தேர்தலில் நாங்கள் மாத்திக்கல. ஒரு தேர்தலில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் முதல்வரானால் முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்குன்னோம். உடனே அத்தனை பேரும் சொன்னாங்க, இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசு சொல்லுச்சு, திமுக பொறுப்பேற்றால் முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கு என்று. ஆனா அடுத்த தே அந்த தேர்தலில் தோல்வியை சந்திச்சோம். தோல்வியை சந்திச்ச மறு தேர்தலில் நாங்க சொல்லலையே இன்னைக்கு அப்படி என்று மாற்றிக்கொள்கின்ற கொள்கையை மாற்றிக்கொள்கின்ற வேலைகளை ஒரு பொழுதும் மருத்துவர் ஐயா அவர்கள் செய்தது கிடையாது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக கூட்டணியில தான் நாங்க இருந்தோம். அன்றைக்கு விவசாய நிலங்கள்லாம் அழிக்கப்பட்டு துணை நகரம் அமைப்பதற்கு திமுக அரசு முன்னெடுத்த பொழுது முதல் ஆளாக களத்தில் வந்து நின்று போராடியவர் எங்களுடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். தேர்தல் என்பது எவ்வாக இருந்தாலும் தன்னுடைய தலைவன் யார் என்பதை தேர்ந்தெடுக்கின்ற நேரத்தில் மக்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்க வேண்டும். தொலைநோக்கு பார்வையுடைய ஒரு தலைவர் யார் என்பதை நீங்கள் தேர்ந்தெடுக்கின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தை பயன்படுத்துவதற்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் உதவும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.